தங்கம், தங்கக்குட்டி, அப்பா வந்திருக்கேன்டா, எந்திரா. ஓய், தூக்கம் அதிகமா இருக்கோ, ரொம்ப வேலை செஞ்சுட்டீங்களோ? தங்கம் ஏன் எந்திக்கவே மாட்டேங்கிறான்? தூங்கிட்டே இருக்கான். ஆஹ் தூங்கிட்டே தான் இருப்பானோ, எந்திக்க மாட்டானோ?
என்கிட்ட எது கேக்குறீங்க? அவன்கிட்ட கேளுங்க, பதில் சொல்லுவான்.
என் மேல கோவமா இருக்கேன்னு தெரியுது, தெரியாமலாம் இல்ல. நானும் இது, இனிமே இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறேன். ஹம், அது வந்து நாங்க கூட்டிட்டு போய் விட்டதுக்கு அப்புறம் அப்படியே எனக்கு என்னன்னு கண்டுக்காம இருந்தது தப்பு தான், அதுவும் இல்லைன்னு சொல்லல. இனிமே உங்க ரெண்டு பேரையும் நான் நல்லபடியா பாத்துக்கலான்னு ம், என் கூட கூட்டிட்டு போலான்னு நினைக்கிறேன். என் கூட வரியா?
ம், உங்க கூட வரணுமா? எந்த நம்பிக்கையில வர சொல்றீங்க? இல்ல சொல்லுங்க, எந்த நம்பிக்கையில வர சொல்றீங்க? ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஒரு வாட்டி நல்ல மரியாதை, அதுக்கப்புறம் பிரெக்னெண்டா இருக்கும்போது உங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க, சரின்னு சொல்லிட்டு உங்க கூடயே வந்தேன். அதுக்கப்புறம் பிரெக்னெண்டா இருக்கும்போது அம்மா நல்லபடியா மாறிட்டாங்க, அவங்க நம்மள நல்லபடியா பாத்துப்பாங்கன்னு சொல்றாங்கன்னு அங்க கூட்டிட்டு போனீங்க. அப்பவும் எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல மரியாதை. இவ்வளோவும் பண்ணிட்டு இப்ப எல்லா தப்பும் நான் தான் பண்ணிட்டேன். எங்க வீட்டு சைடும் சரி, உங்க வீட்டு சைடும் சரி, என்னை மட்டும் தான் ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்க அம்மா என்னன்னா நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் பிடிவாதத்துக்குன்னு கல்யாணம் பண்ணிட்டு என் வாழ்க்கையை நானே அழிச்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. உங்க அம்மா என்னன்னா உங்க வாழ்க்கையை நான் தான் அழிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இதுல எதுதான் உண்மை சொல்லுங்க? ம், சொல்லுங்க முத்துமாரி, வாயை திறந்து பதில் சொல்லுங்க.
உன்னை கூட்டிட்டு போய் கஷ்டப்படுத்துனது எல்லாமே என்னுடைய தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. உன்னுடைய விருப்பம் ஆசை என்னன்னு தெரியாம நான் பைத்தியக்கார மாதிரி என்னென்னமோ பண்ணிட்டேன். இனிமே கரெக்டா இருப்பேன். உன்னை நான் நல்ல மகாராணி மாதிரி பாத்துக்கணும். எந்த விதத்துலயும் உங்க அப்பா பாத்துக்கிட்டதை விட நான் கீழே இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பயத்துலதான் இதெல்லாம் பண்ணிட்டேன். ஆம், அது எந்த சுச்சுவேஷன்லயும் இவன் கிட்ட காசு இல்ல, அதனாலதான் நம்மள ஒழுங்கா பாத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்க கூடாது. எங்க அந்த மாதிரி நினைச்சிருவியோன்ற ஒரு பயம், வேற எதுவும் இல்ல. நான் அவாய்ட் பண்ணணும்லாம் இல்ல. எனக்கு நீ எவ்வளவு முக்கியம்னு உனக்கே தெரியும். தெரிஞ்ச இந்த மாதிரி காயப்படுத்துற மாதிரி பேசுற பிரியா, மனசார தொட்டு சொல்லு. இப்போ இந்த நிமிஷம் நான் வந்து உன்கிட்ட பேசும்போது உனக்கு கொஞ்சம் கூட என் மேல எந்த ஃபீலிங்ஸுமே இல்லையா? என்னை முழுசா வெறுத்துட்டேன்னு சொல்லு.
ஐயோ, ஒரு ஒரு வாட்டி இப்படி பேசி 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 தான் ஏமாத்துறீங்களே. என்னால இதுக்கு மேல முடியாது, என்னை விட்டுருங்க. நான் என்னமோ ஏதோ பண்ணிட்டு போறேன். என் பிள்ளைய எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும்.
எப்படி பாத்துப்ப?
ஏன் பாத்துக்க முடியாதா? நான் படிச்சிருக்கேன், வேலைக்கு போவேன், அப்புறம் என்ன?
அப்போ என்னையும் சேர்த்து பாத்துக்கோ. ஆஹ் நான் வேணா வீட்டுல இருக்கேன், நீ வேலைக்கு போயிட்டு என்னையும் என் பையனையும் சேர்த்து காப்பாத்து.
இது என்ன புது ட்ரிக்கா என்ன ஏமாத்துறதுக்காண்டி?
சாச்சா, உண்மையா தான் சொல்றேன். ஒன் வீக் லீவ் போட்டிருக்கேன். ஆல்ரெடி இம்பார்ட்டன்டான ஒர்க் ஆஃபீஸ்ல போய்கிட்டு தான் இருக்கு. இந்த நேரத்துல லீவ் போட்டதுனால கண்டிப்பா என் மேல பிளாக் மார்க் வரும். ஸோ நானே பேப்பர் போடலாம் தான் இருக்கேன். பேப்பர் போட்டதுக்கு அப்புறம் எப்படியும் ஒரு நாலஞ்சு மாசம் வீட்டுல இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த நாலஞ்சு மாசம் நீ என்ன பாத்துக்கோ. ஆஹ் அந்த நாலஞ்சு மாசத்துல என் மேல நம்பிக்கை வந்தா லைஃப் ஸ்டார்ட் பண்ணலாம் புதுசா பழைய மாதிரி.
ஏன்டா இப்படி என்ன டார்ச்சர் பண்ற?
நான் டார்ச்சர்லாம் பண்ணல, சீரியஸாவே தான் சொல்றேன். உம் நீ என்ன பாத்துக்க மாட்டியா என்ன? சீரியஸாவே எனக்கு டைம் இல்ல, என்னால எதுவுமே பண்ண முடியல, எதை பத்தியுமே யோசிக்க முடியல. ஃபுல்லா வேலை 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 மட்டும்தான். எனக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுது. நீ சொன்ன மாதிரி நான் வேணா வீட்டுல இருக்கேன், உன் பையனை பாத்துப்பேன்னா அப்ப என்ன பாத்துக்க மாட்டியா என்ன? ம்?
எந்த படத்தை பார்த்துட்டு வந்து இந்த சினிமா டயலாக் அடிச்சுக்கிட்டு இருக்க என்கிட்ட நீ?
இதுக்கு மேல எனக்கு என்ன சொல்றதுன்னா தெரியல. உட்காந்து உன்கிட்ட அழுகணுமா, உன் காலில் விழணுமா? எனக்கு அதெல்லாம் வரல, செய்யணும்னு தோணல. என் பிரியா அந்த மாதிரிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டான்னு எனக்கு எனக்கு என்னமோ எனக்கு தெரியலடி என்ன பண்ணணும்னு சொல்லுடி. யாரையாச்சும் பண்ற.
உனக்கு என்னதான் வேணும்? நாங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டோம்ல, சும்மா பின்னாடியே நொய்யி நொய்யினிக்கிட்டு. உங்க அம்மா தான் சொன்னாங்கல்ல அவ போனா போறான்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இருக்க வேண்டியதானே?
அப்படி இருக்க முடியலன்னு தானே வந்திருக்கேன்.
வேண்டாம்.
நான் எதுவும் தரேன்னு சொல்லவே இல்லையே.
என்ன காமெடியா? நல்லா இல்ல.
ஐயோ காமெடிலாம் பண்ணல, சீரியஸாவே தான் பேசிக்கிட்டு இருக்கேன். காமெடி பண்ற சுச்சுவேஷன்லயே உட்காந்துட்டு இருக்கேன் நானு. எனக்கு மட்டும் என்ன ஆசை பாசெல்லாம் இருக்காதா? எனக்கும் ஆசை எல்லாமே இருக்குதான் செய்யுது, உன் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு. இங்க பாரு, இனிமே கரெக்டா இருக்குன்னு சொல்றல்ல. நீ சொன்ன மாதிரி நைன் டு ஃபைவ் ஜாப் போயிட்டு காலையில போயிட்டு ஈவினிங் வந்துருவேன். ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒரு சின்ன வீட்டுல. ப்ளீஸ் சாரி, இனிமே இப்படி ரிப்பீட் ஆகாது. என்னை நம்பி பாடி, நான் நல்லபடியா வச்சு பார்த்துப்பேன்.
ஆ எதுக்கு நான் உனக்கு தேவை? எதுக்குமே நான் உனக்கு தேவையில்லைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சுட்டு. அதனாலதான் ரெண்டு மாசம் எப்படியோ ஒளிஞ்சு போறான்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி விட்டுட்டியே. அப்புறம் என்ன இப்ப மட்டும் புதுசா தேவைப்படுறானா உனக்கு? ஆ சொல்லுடா, எதுக்கு தேவைப்படுறான் உனக்கு நானே?
நான் ஒன்றும் கடவுள்லாம் இல்லை, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கும் இல்லை. ஒரு நாள் ஒரு கட்டத்துல இடிஞ்சு உட்காந்து அழுகணும்னு தோணும் போது எனக்கு ஒரு தோள் வேணும். அது நீயா இருந்தா நல்லா இருக்கும், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. நீ என் கூட எப்பவுமே இருக்கணும், அவ்வளவுதான். எனக்கு இதுக்கு மேல வேற என்ன சொல்லி உன்னை கன்வின்ஸ் பண்றதுன்னு தெரியல. உன் காலில் வேணா விழுறேன், போதுமா?
ஏய் பைத்தியமணி, என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஆள விழுறானா? ஆள பாரு, ஆள பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. நீ கிளம்பு இங்க இருந்து.
பிரியா
ப்ளீஸ், எனக்கு கொஞ்ச நாள் யார்கிட்டயுமே பேசாம தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் கொஞ்ச நாள் தனியா இருக்கேன், யாரும் எனக்கு வேண்டாம். என்னை வந்து டிஸ்டர்ப்லாம் பண்ணாதீங்க.
ஆ நீ தானடி சொன்ன வேணும்னா வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி.
ஹலோ, நான் எங்க சொன்னேன்?
நல்லா ஞாபகப்படுத்தி பாரு.
அது உங்க பையனை நீங்க வேணும்னா விருப்பப்பட்டா வந்து பார்க்கலாம்னு தான் சொன்னேன். என்ன இல்ல, என்கிட்ட பேசாதீங்க.
ஆ அப்ப என் பையன் கிட்ட பேசலாம் அப்படிதானே?
ஆ பேசுங்க, யார் வேண்டாம்னு சொன்னா?
ஓ அப்படி, ம் சரி ஓகே.
மேம் ஸ்கேன் ரிப்போர்ட் அதுலயே ஆட் பண்ணியிருக்கேன் மேம்.
ம்.
மேம் எந்த பிரச்சனையும் இல்லை தானே? குழந்தை நல்லா இருக்காங்க தானே?
ஆ, உங்கள் பேர் நீலா, கரெக்ட்?
ஆ ஆமாம் நீலா. குழந்தை நல்லா இருக்காங்க தானே?
ஒரு நிமிஷம், பதட்டமாகாதீங்க. ஸ்கேன் பார்த்ததுல பிளாடர் எம்டியாக இருக்குது. ஸோ சரியாக தெரியல விசிபிலிட்டி. நம்ம ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் கழிச்சு வேணால் நம்ம இன்னொரு ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் ஃபைவ் வீக்ஸ் தான் ஆகுதுன்றதுனால ஸோ அதனால் கூட தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் வரும்போது நல்லா சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக தண்ணி குடிச்சிட்டு வாங்க. டூ வீக்ஸ்க்கு அப்புறம் அப்பாயின்மெண்ட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறேன். டேட் மார்க் பண்ணுறேன் சிஸ்டர், அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஓகே, அது வரைக்கும் நான் சத்து மாத்திரை எழுதுறேன், அந்த மாத்திரையை டேப்லெட் எடுத்துக்கோங்க. டூ வீக்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஒரு ஸ்கேன் பார்த்துட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே,
அப்போ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா டாக்டர்?
இங்கே பாருங்க, பதட்டமாகறதுக்கு எதுவுமே இல்லை. விசிபிலிட்டி கரெக்டாக தெரியலன்னு தான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் டூ வீக்ஸ்க்கு அப்புறம் வந்தீங்கன்னா ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். நம்ம இப்போவும் செக் பண்ணுறதுன்னா செக் பண்ணலாம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. டூ வீக்ஸ் ஆஃப்டர் டூ வீக்ஸ்ன்றப்போ க்ரோத்தும் இருக்கும், நம்ம ஹார்ட் பீட்டும் பார்த்துக்கலாம், எல்லாமே சேர்ந்து பார்த்துக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதிகமாக வெயிட் லிஃப்ட் பண்ணாதீங்க, நல்லா சாப்பிடுங்க. நான் கொடுக்குற சத்து மாத்திரையும் கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே,
ஆனால் நான் செக் பண்ணும்போது ரெண்டு லைன் வந்துச்சு டாக்டர்.
இப்போவும் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னு நான் சொல்லலை. எனக்கு ஸ்கேனில் பேபியோட விசிபிலிட்டி ரொம்ப கிளியராக தெரியல. ஸோ மெனி ரீசன்ஸ் இருக்கலாம். நம்ம டூ வீக்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். டூ வீக்ஸ் வெயிட் பண்ணால் நம்மளுக்கு தான் பெனிஃபிட். ஹார்ட் பீட்டும் ஒரே ஸ்கேன்லேயே பார்த்துடலாம். ஓகேங்களா? பதட்டமாகாதீங்க, பேனிக் ஆகாதீங்க, நல்லா சாப்பிடுங்க. காலையில் ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா எடுத்துக்கோங்க. டீ காஃபிலாம் அவாய்ட் பண்ணிடுங்க. பால் வேணும்னா குடிச்சிக்கோங்க காலையில். ஓகே சிஸ்டர், இதில் தைராய்டு டெஸ்ட் மட்டும் மென்ஷன் பண்ணாமல் இருக்குது, என்னாச்சு?
ம் மேம், தைராய்டு டெஸ்ட்டை எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கணும். இவங்களை நாளைக்கு தான் வர சொல்லியிருக்கேன்.
ம் நாளைக்கு எம்டி ஸ்டொமக்கில் வந்து தைராய்டு டெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, நீங்கள் தைராய்டு டெஸ்ட் எடுத்துகிட்டு ரிசல்ட்டை சிஸ்டர் கிட்ட காமிச்சிட்டு போங்க. ஓகே, ம் கிளம்பலாம்.
ம் ஓகே மேம்.
ம்.
அனு, உனக்கு நான் சொல்றது புரியுதா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா அனு? உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது? ஆ, என்னத்தை தான் சொல்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. அங்க போ வேண்டானா போ வேண்டாம் தான் அர்த்தம். சும்மா அதையும் இதையும் பேசிக்கிட்டு. இங்க பாரு அனு, இதுக்கு மேல நான் பொறுமையாலாம் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அமைதியா இருக்கிறவள அமைதியா இருக்கணும்னு நினைக்கவை. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் இஷ்டத்துக்கு? அங்க போகாத உனக்கு தான் பிரச்சனை ஆகுங்கிறேன். அவங்க தான் போகணும்னு குதிச்சுக்கிட்டு கிடக்கா. இப்பதான் போனல மூஞ்ச பார்த்து பேசுற மாதிரி எவ்வளவோ வந்துட்ட. அந்த மாதிரி போனை பண்ணி பேச வேண்டியதானே? நேர்ல தான் போய் பேசணும்னு எதுக்கு இப்ப நீ குதிச்சுக்கிட்டு இருக்கா சொல்லு. ம் அங்க யாருன்னா உனக்கு வெத்தலை பாக்க வச்சு கூப்பிட்டாங்களா இல்ல அழைச்சாங்களா? அங்கன போனோம் அங்கன போனோம் அங்கன போனோம். இப்ப அங்கன போய் நீ என்ன பண்ண போறா சொல்லு. அது முதல்ல வாய் திறந்து சொல்லு. காலில வச்சு சாப்பிடாம கிடக்கா. இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தானு வச்சுக்கோ, நான் அந்த மனுஷனுக்கு போனை பண்ணி சொல்லிடுவேன், இவ இந்த மாதிரி பிடிவாதத்துக்குன்னு இருந்து சாப்பிடாம கிடக்கான்னு சொல்லி. ஒரு அளவுக்கு தான் வந்து பொறுமையா இருக்க முடியும். நான் என்ன போயிட்டு அங்கே இருக்க போறேன்னு சொல்றேன். ரகு ஈவினிங் வந்து கூட்டிட்டு போறேன்னு ஃபோன் பண்ணாருன்னு சொன்னேன். அதுக்கு இவ்ளோ கோவப்படுற? அவர் வந்தாருன்னா இதே மாதிரி கோவப்படு, நல்லா இருக்கும். ஆமா, அவர் ஏற்கனவே இங்க வந்து ஸ்டே கூட பண்ண மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி எதையாச்சும் சண்டை போட்டோன்னா அப்புறம் இங்க வரவே மாட்டாரு, பாத்துக்கோ. ஆ, அதுக்கப்புறம் நானும் வர மாட்டேன். இப்பெல்லாம் நல்லா பேசு, உன் சுயநலத்துக்கு ஏத்த மாதிரி. என்ன ஒரு பந்து மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. வேணும்னா கையில தூக்கி வச்சுப்பா, வேணாம்னா காலால எட்டி உதைப்பா, அப்படிதானே? வாய் திறந்து பதில் சொல்லுடி. ஹம் எல்லாம் என் தலை எழுத்து. ஒரே பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தேன் பத்தியா, அப்பங்காரனே இல்லைன்னு சொல்லிட்டு இதுவும் பேசுவேன், இதுக்கு மேலையும் பேசுவேன்.
சரி சரி, நீ என்னம்மா பணக்கார வீட்டு மருமவள் ஆயிட்டா, அதனால நான் சொல்லணும்னு கேட்கணும்னு என்ன இருக்கு? உன் இஷ்டத்துக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணு போ. இந்த அம்மா இப்ப தேவையில்லாத மாதிரி தானே ஆயிட்ட உனக்கு. உன் மாமியாரு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே உனக்கு முக்கியமா தெரியுறாங்க. நான் இன்னைக்கு தேவையில்லாதவளா ஆயிட்டேன். இல்ல என் தலை எழுத்து. அம்மா அப்படி சொல்லலம்மா, ஏம்மா இப்படி பேசுற? அவங்க எல்லாரையும் விட எனக்கு நீ தான் முக்கியம். ஏம்மா இப்படி பேசுற? சொல்லப்போனா ரகுவை விட எனக்கு நீ தான் முக்கியம். யாரு எப்படி என்ன நினைப்பாங்களான்னு தெரியல. ஆனா நான் என்ன கெட்டது பண்ணாலும் எனக்கு அது நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிக்கிற முதல் ஆள் நீ தானம்மா. நான் எப்படிம்மா ஒன்னு தப்பா நினைப்பேன்? ஏம்மா இப்படிலாம் சொல்றேன்னு கஷ்டமா இருக்குமா, என்ன அழுக வைக்காதம்மா ப்ளீஸ். இப்படி எதையாச்சும் பேசி பேசிதான் நீ ஏமாத்திரியே நீ. ஆமா, அங்கே போனா உன் மாமியார் கறி சும்மா இருப்பாளா சொல்லு? அங்கனே இருக்கணும்னு வா. நீயும் எடுத்து பேசலாம் மாட்டேன். மண்டிய மண்டியை இப்படி ஆட்டிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வந்துருவாங்கன்னு இருந்து வாயை திறந்து பேசணும் கொஞ்சமாச்சும். என்கிட்ட இவ்வளவு பேச்சு பேசுறிய, அங்க பேச வேண்டியது உன் மாமியார் கிட்ட? ஆ, என்னைக்காச்சும் பேசியிருக்கேன் நீ உன் மாமியார் கிட்ட? சொல்லு, வாயை திறந்து பதில் சொல்லு. நான் ஒன்னும் உன் மாமியார் கிட்ட போய் சண்டை போடணும்னு சொல்லல. நம்மளை பத்தி தப்பா பேசுறாங்கன்னா அந்த இடத்துல எடுத்து பேசுன்னு தான் சொல்றேன். நான் ஒன்னும் அந்த அளவுக்கு மோசமாலாம் இல்ல, நானும் எதிர்த்து பேசதான் செஞ்சிருக்கேன். இப்ப நேர்ல போயிட்டு குழந்தைய தானே பாத்துட்டு வரேன்னு சொல்றேன். அங்க எல்லாருமே இருக்காங்க, இங்க நான் மட்டும் தனியா இருக்கேன். முத்துமாரி கூட அங்கதான் போயிருக்காரு. அவரை மட்டும் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் போகணும்னா மட்டும் உங்களுக்கு இப்படி கஷ்டமா இருக்கு. நான் என்ன அங்கேவா இருக்கேன்னு சொல்றேன். எங்களுக்குன்னு தனியா வீடு பார்த்தாச்சு. நான் போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு இங்கதான் மறுபடியும் வரப்போறேன். உனக்கு ஏன் தான் புரியவே மாட்டேங்குதோ? வீட்டுக்குள்ளே ஏதோ அடைச்சு வச்ச மாதிரி இருக்கு, வெளியும் போக விட மாட்டேங்கிற. பிரெக்னெண்டா இருக்கேன், ஃபர்ஸ்ட் குழந்தை ஃபர்ஸ்ட் குழந்தை இந்த மாதிரி ஆயிட்டு இந்த குழந்தையாச்சும் தங்கணும், அவங்க கண்ணு பட்டுரும் இவங்க கண்ணு பட்டுரும், வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயேன்னு. குழந்தை இருக்கும் போதாச்சும் எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு. வெளியே போயிட்டு வந்தேன். எனக்கு இப்ப தலையே வலிக்கிற மாதிரி இருக்கு. இந்த ஊருக்குள்ள எங்க தான் போயிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறது, யாருக்கிட்ட தான் பேசுறதா? அங்க போனா கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருப்பாங்க, ரகு இருப்பாரு, அதுக்கப்புறம் குழந்தை இருக்கும், ரேஷ்மாக்கா இருப்பாங்க, ரோஷன் இருப்பான். கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன் தானே சொல்றேன். நான் என்ன ரொம்ப தூரம் டிராவல் பண்ணியா போறேன்? தோ தானே இருக்கு, பத்து நிமிஷம் போக கூடாதுன்னு சொல்றேன். ஐயோ கடவுளே, தலை எழுத்து. ஏம்மா இந்த மாதிரிலாம் பேசுற? இங்க பாரு அனு, அங்க போக வேண்டாம்னா போக வேண்டாம் தான் அர்த்தம். சும்மா உன் இஷ்டத்துக்கு குதிச்சுக்கிட்டு இருக்காத, அங்க போனோம் போனோம்னு சொல்லிக்கிட்டு. ஏண்டி எப்படி இருக்கணும்னு உனக்கு புரியுதா புரியலையா? சரி புரிஞ்சதும் தொலைய மாட்டேங்குது. இந்த மரமண்டையில அறிவுதான் இல்ல. நான் சொல்லுறையாச்சும் கேட்கணும்னு கூட தோணாதா உனக்கு? ஆ சொல்லு, வாய் திறந்து பதில் சொல்லு. நான் போகவே செய்யல, விட்டுரு, நான் என் பாட்டுன்னு இருந்துக்கிறேன். ஆமா, நீ என்ன சும்மா சும்மா வந்து எதையாச்சும் கேட்டுக்கிட்டே இருக்காத. நான் ரகு வந்தா சொல்லிக்கிறேன், நான் வரலன்னு சொல்லி. நீ போ தயவு செஞ்சு. உன் நல்லதுக்கு தானே சொல்றாங்க, போக வேண்டாம்னு சொல்லி.
அனு
ஆ, வாங்க தம்பி, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்றீங்களா?
இல்ல பேசிக்கிட்டு இருக்கீங்களோ? ஆம், கீழே கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், யாருமே குரல் கொடுக்கல. அதான் ரூம்ல தான் இருப்பீங்கன்னு வந்தேன். அ, பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா பேசிக்கிட்டு இருங்க. அ, நான் வெளியே வெயிட் பண்றேன், பிரச்சனை இல்லை. சரி அனு, நான் வெளியே இருக்கேன், கிளம்பிட்டு வா. என்னாச்சு?
நான் வரல.
ஏன்
வரல, அவ்வளவுதான்.
என்னாச்சு அத்தை? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு என்ன தம்பி பிரச்சனை? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே.
இல்ல நான் வரும்போதே சத்தமா தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க. ஆ, அவ மூஞ்சும் சரியில்லை.
என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனைனா சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
பின்ன என்ன தம்பி செய்ய சொல்றீங்க? என்ன என்ன பண்ண சொல்றீங்க சொல்லுங்க. ம், இவளை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே என்னால பண்ண முடியல. ஆனா உனா ரகு வீட்டுக்கு போனோம் ரகு வீட்டுக்கு போனோம்னு குதிக்கிறா. நான் வேண்டான்னு சொல்லல உங்க வீட்டுக்கு போறதெல்லாம். அங்க ஏற்கனவே என்னென்ன நடந்துச்சு நீங்களே சொல்லுங்க. அங்க எப்படி எனக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு மனசு வரும்? இப்ப மாசமா இருக்கா, இந்த நேரத்துல இப்போதைக்கு போக வேண்டாம், கொஞ்ச நாள் வீட்லயே ரெஸ்ட் எடுத்துட்டு இரு அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. நான் அங்கதான் போவேன் அங்கதான் போவேன்னு குதிக்கா. இப்ப என்ன புதுசானா அந்த குழந்தைய பாக்கணும்னு போகணும்னு குதிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த நேரத்துல வேண்டாம், இந்த போன்லயே மூஞ்ச பார்த்து பேசுற மாதிரி வந்திருக்கலாம், அதுல பேசணும்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. என்னதான் பண்ணணும்னு சொல்லுங்க மாப்பிள்ள. காலையில வச்சு சாப்பிடல, எவ்வளவு நேரம் தான் நானும் தாங்கிட்டு கிடக்குறது. இவளால நானும் சாப்பிடாம மாத்திரை போடாம இன்னும் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். தலை கிருகிருன்னு சுத்திக்கிட்டு வருது. நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க மாப்பிள்ள. ஒரு விஷயம் சொன்னா அப்படிதான் பிடிவாதத்துக்குன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கா.
மாத்திரை போடலையா அனு?
அட நீங்க வர தம்பி, சாப்பிட்டாதானே மாத்திரை போட முடியும். இந்த குத்தி இன்னைக்கு இல்ல, எப்பவுமே நடக்குது. ஆமா, ஒரு வார்த்தை சொல்றதுக்குள்ள கோவம் வந்துருது என்கிட்ட. நான் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. அதட்டியும் பேச முடியல, அதட்டி பேசினாலும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு போயிடுறா. நான் என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் இல்லைன்னா எனக்கு எனக்கு என்ன சொல்லுறது பேசுறதுன்னே தெரியல மாப்பிள்ள. இதுதான் சண்டை. அங்கே போகணும்னு சொன்னா போக வேண்டாம் இப்போதைக்கு இங்கே இருன்னு சொன்னேன். அதுக்கு காலையில இருந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா. சாப்பிட்றி சாப்பிட்றின்னு ஓயாத நேரம் மேலையும் கீழே மேலையும் கீழே அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நீங்களே சொல்லுங்க. எனக்கு மாத்திரை போடலன்னா கிறுகிறுன்னு தலை சுத்த ஆரம்பிச்சிடும். இவனால நானும் சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நான் என்னதான் பண்றது சொல்லுங்க மாப்பிள்ள. நீங்களே இதுக்கு ஒரு முடிவை சொல்லிட்டு போங்க. இப்படிதான் பிடிவாதம் பிடிப்பாங்களா? ஆ, நான் தான் தெரியாதனமா வளர்த்துட்டேன், அப்படி இல்லைன்னு சொல்லல. அதுக்கான கல்யாணம் ஆகி முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்படி இருந்தா எப்படி? அவளுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது.
அனு, உன்னை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மூஞ்ச திருப்பி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ, இதே குத்து தான் நடக்குதுங்க.
அனு, அவங்க உன் அம்மா தானே, அவங்கள நீ தானே பாத்துக்கணும். ஆ, பிரெக்னண்டா இருக்கன்ற ஒரு காரணத்துக்காண்டி நீ எந்த வேலையும் செய்யாம இருக்கணும்ல அவசியமே இல்ல. சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்யலாம். வெயிட் மட்டும் தான் தூக்க கூடாது, மாடிப்படி ஏறி இறங்க கூடாது. நீ அதை ரெண்டு மட்டும் தான் கரெக்டா செய்றியே.
ஐயோ நீங்க வேற, என்ன பாத்துக்கணும்ல எந்த அவசியமும் இல்ல. நான் கல்லு கணக்கா தான் இருக்கேன். ஒரு வேலை செய்யறதுக்குள்ள தலை சுத்திக்கிட்டு வந்ததுன்னு உட்காந்து படுத்துக்கிறா. இவ சாப்பிட்டு நல்லா தெம்பா இருந்தா தானே. ஏற்கனவே பிள்ளை வர இல்லாம போயிருக்கு, ரெண்டாவது பிள்ளை. இவளுக்கு ஏன் தான் இப்படி புரியவே மாட்டேங்குதுன்னு தெரியல.
நீங்க சாப்பாடு மட்டும் எடுத்து வைங்க அத்தை, நானே வந்து வாங்கிக்கிறேன்.
ஐயோ சாப்பாடுன்னா எடுத்துட்டு வரேன் தம்பி, நீங்க சாப்பாடு கொடுங்க அவளுக்கு.
நீங்க முதல்ல போய் சாப்பிடுங்க, நான் அவகிட்ட பேசிட்டு வந்து சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
இல்ல தம்பி, அது வந்து
நான் சொன்னா கேப்பீங்களா மாட்டீங்களா? என்னையும் உங்க பையன் அப்படின்ற ஸ்தானத்துலதான் வச்சு பாக்குறேன்னு சொன்னீங்க. அப்போ உங்க பையன் சொன்னா கேப்பீங்கல்ல? போய் சாப்பிடுங்க அத்தை, உடம்ப பாத்துக்கோங்க. அவதான் ஏதோ சின்ன பிள்ளைத்தனம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னா நீங்களும் போய் சாப்பிடுங்க அத்தை.
ம் சரிப்பா. அவளை சாப்பிட்டு மாத்திரையை வேணா போட சொல்லு. போகணும்னா போயிட்டு வர சொல்லு. நான் எதுவும் சொல்லல. நான் சொல்றது கேட்கவா செய்யறா. மாமியார் வீட்டுக்கு போகணும்னு சொல்றா, கூட்டிக்கிட்டு போப்பா. வேற என்ன பண்ண சொல்ற? அவ இஷ்டத்துக்கு தான் எல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறா. அதை உன் இஷ்டத்துக்கு கொண்டு வந்துட்டல, அப்புறம் என்னானு? போ சாப்பிட்டுட்டு கிளம்பு.
அத்தை நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் சாப்பிடுங்க.
ஆ சரிப்பா தம்பி. ரகு, உங்ககிட்ட தான் பேசுறேன். ரகு.
எஸ்கியூஸ் மீ, உள்ள வரலாமா?
அதான் ஆல்ரெடி வந்துட்டீங்களே, அப்புறம் என்ன கேள்வி வரலாமான்னு?
இருந்தாலும் கேட்கணும் இல்லையா, அதான்.
ம் அது சரி. என்ன சார் கேபின் வரைக்கும்லாம் வந்திருக்கீங்க இன்னைக்கு புதுசா?
கிட்ட வந்து பேசலாமா?
ஏன் அங்கேருந்து பேசுனா காது எதுவும் கேட்கலையா என்ன?
இல்ல காதெல்லாம் கேக்குது, ரொம்ப தூரத்துல இருந்து பேசின மாதிரி இருக்கு. எவ்வளவு டிஸ்டன்ஸ் வேண்டாமே. ம் பேசும்போது கூட இவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, உங்களுக்கும் பிடிக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ம் கிட்ட வந்து பேசலாம் தானே?
ஆ அது சரி, வாங்க உக்காருங்க.
உட்காரதெல்லாம் இருக்கட்டும். ஆஹ் அத உங்க மனசுல ஸ்ட்ராங்கா உட்காந்துட்டல, அப்புறம் இங்க உட்காந்து என்ன பண்ண?
ஹலோ,
சும்மா ஃபன்னு ஃபன் ஃபன்னு, சீரியஸா இல்ல. அது வந்து என்னன்னா, இன்னைக்கு ஈவினிங் எங்க அம்மா உங்களை பார்க்கலான்னு வராங்க, அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். உங்களுக்கு ஓகேவா? ஃப்ரீயா? ம்
என்ன பார்க்கவா? எதுக்கு என்ன பார்க்க ஏன் வரணும்?
என்னங்க, கல்யாண பொண்ணு நீங்க, கல்யாண மாப்பிள்ளை நானு. மாப்பிள்ளை கிட்ட அவங்க பேசி பழகி பார்த்திருக்காங்க, வருங்கால மருமவ கிட்ட பேசி பழகணும்னு ஆசைப்படுறாங்க, அதான் கூட்டிட்டு வரலாம் தானே? தப்பு இல்லையே. தப்பு ஏதாச்சும் இருந்தா சொல்லிருங்க. ஆஹ் உங்களுக்கு விருப்பம் இல்லாததை நான் எதையுமே பண்ண மாட்டேன். உம் கூட்டிட்டு வரட்டுமா? ம்
ம் ரொம்ப தூரம் கோட்டை கட்டி வச்சிருக்கீங்க பள்ளியே, அவ்வளோ தூரம்லாம் போகாதீங்க. இப்போதைக்கு மேரேஜ்லாம் எந்த ஐடியாவும் இல்லை.
ஆ அன்னைக்கு சொன்னீங்க கல்யாணம் பண்ணிக்கலானே, என்ன அம்னிஷாவா உங்களுக்கு? நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, அப்படிலாம் என்னால இருக்க முடியாது. ஆமா
ஹலோ ஹலோ, என்ன?
சும்மா.
ம் ஆமாம், நேற்று வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்க, வரவே இல்லை.
ஓ, அப்போ எதிர்பார்த்திருக்கீங்க எப்படா வருவான் அப்படின்னு சொல்லி, அப்படிதானே? ரொம்ப தேடினீங்களோ என்ன நீங்க? ச்சே, நான் தான் மிஸ் பண்ணிட்டு இருக்கேன், அப்படிதானே? ம்
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சீன் போடாதீங்க. நம்மளை தேடி நம்மளை பார்க்க வீட்டுக்கு, ஐ மீன் குழந்தைய பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதான் என்னடா வரவே இல்லையேன்னு சொல்லி நினச்சேன். மற்றபடி வேற எதுவும் இல்லை. சும்மா கனவு கோட்டெல்லாம் கண்டுக்கிட்டு இருக்காதீங்க, ஓகே? என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
பொய் சொல்லும் போது கூட ஒரு மாதிரி அழகாதான் இருக்கீங்க. ம் சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க, கேட்போம் உங்க பொய்யையும்.
பொய்யெல்லாம் இல்லை, உண்மையாக தான் சொல்கிறேன்.
ஆஹ் அப்புறம்
இப்போ எதுக்கு வேலை நேரத்தில் வந்து சும்மா சிரிச்சு சிரிச்சு என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வேற வேலை இல்லையா? போங்க, போயிட்டு வேற வேலை இருந்தால் பாருங்க.
வேலை இருக்குங்க, ஈவினிங் வீட்டுக்கு வரணும், அதை முன்னாடி இன்ஃபார்ம் பண்றேன். ரகு கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். ஆஹ் அவன் சின்ன பையனா இருக்கானா, அதான் ஆஹ் சம்மந்தப்பட்ட பொண்ணுகிட்டயே பொண்ணு பார்க்க வரணும்னு சொல்லிட்டோம்னா கரெக்டா இருக்கும்ல. அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் சாரி மாத்தி புதுசா அலங்காரம் எல்லாம் பண்ணி அழகா. ம்
ஐயையோ, ரொம்ப தான்.
ஏன் வரக்கூடாதா பொண்ணு பார்க்க?
ஆ வருவீங்க வருவீங்க.
ஏங்க சீரியஸா கேட்டுக்கிட்டு இருக்கேங்க. இன்னைக்கு ஈவினிங் அம்மாவும் வரேன்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஓகேனா வரேன். பொண்ணு பாக்குறதுக்கு தான் வரோம், ஆனா நிச்சயம்லாம் இல்ல, ஜஸ்ட் பொண்ணை மட்டும் பார்த்துட்டு பேசிட்டு பழகிட்டு அப்படியே டீ காஃபி பொண்ணு எடுத்துட்டு வந்து அவங்க கையால சர்வ் பண்ணா குடிச்சிட்டு அப்படி இப்படின்னு இருந்துட்டு கிளம்பலான்னு. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா ஓகே தான்.
ஓ, அப்போ வேண்டான்னு சொன்னால் வரமாட்டீங்க, அப்படி தானே?
சா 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 அப்பவும் வருவேங்க.
ம், திருந்தவே மாட்டீங்க நீங்களாம். எத்தனை மணிக்கு வரீங்க? நான் வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். குழந்தைய தானே பார்க்க வரேன்னு சொன்னீங்க, குழந்தை வீட்டில் தான் இருக்குது.
ஐயா, குழந்தை இல்ல, நாங்க பார்க்க வேண்டியவங்க இங்க இருக்காங்க. நாங்க ஏன் அங்க போகணும் தேவையில்லாம?
ஹலோ, நேற்று என்ன சொன்னீங்க? குழந்தைய பார்க்க தானே சொன்னீங்க?
அதாங்க, குழந்தைய பார்க்க தான். எனக்கு பிடிச்ச குழந்தை, பேபி, செல்லம், டார்லிங் அப்படி கூட வச்சுக்கலாம். என்னோட குழந்தை. ம்,
ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் ரொம்ப பெரிய ஸ்பீட் பிரேக்கராக வந்து நடுவில் விழப்போகுது, அப்போ தெரியும்.
அது விழும்போது பாத்துக்கலாம். இப்போ நீங்க சொல்லுங்க, அம்மாவை கூட்டிட்டு வரவா வேண்டாமா?
ம், நான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஏங்க ஈவினிங்க?
ஏங்க சொல்கிறேங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க. வீட்டில் ஃபோன் பண்ணி கேட்கணும்ல.
அம்மா ஆல்ரெடி வீட்டுல ஃபோன் பண்ணி கேட்டுட்டாங்க. வீட்டுல எல்லாருக்கும் ஓகே தான். உங்களுக்கு ஓகேன்னா நான் வந்துருவேன்.
ஓ, இதெல்லாம் எனக்கு தெரியாமல் வீட்டில் நடந்துட்டு இருக்கா? எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நம்பர் உங்கள் அம்மா கிட்ட எப்படி முதல்ல? ஆ
ஹலோ, நம்ம ரெண்டு பேர் பழகுறதுக்குள்ள அவங்க ரெண்டு பேர் பழகி என்கேஜ்மெண்ட் போற அளவுக்கு ஃபிக்ஸ் ஆயிட்டு, நீங்க தான் ஓகே சொல்லாம இவ்வளவு நாள் இழுத்துட்டீங்க. இல்லைன்னா அப்பமே கல்யாணம் பண்ணி இப்போ குழந்தைய பெற்றிருக்கலாம்.
ம், ஆமாம் ஆமாம், குழந்தை பெற்றுக்கலாம். ஆளை பாரு, அடி வாங்குவீங்க.
<laughs>
ரொம்ப இழிக்காதீங்க, ஈவினிங் தானே சொல்கிறேன்.
ரகு, தெரியாம பண்ணிட்டேன். இனிமே கரெக்டா சாப்பிடுவேன் ரகு. ரகு கிட்ட பேசுங்க ரகு. ஏன் இப்படி கோவப்படுறீங்க? நான் தான் சொல்றேன்ல கரெக்டா சாப்பிடுவேன்னு சொல்லி. இனிமே இப்படி பண்ண மாட்டேன். நான் ஈவினிங் நீங்க வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்களா? அம்மா போக வேண்டாம்னு சொன்னாங்க. நான் சாப்பிடலன்னு சொன்னா அம்மா எப்படி ஒத்துப்பாங்க? அதனாலதான் அப்படி விளையாட்டுக்கு பண்ணேன். அதுக்காண்டி சாப்பிடாமலாம் இருக்க மாட்டேன். சாப்பிட்டுட்டு டேப்லெட்லாம் கரெக்டா போட தான் செய்வேன் ரகு.
இல்ல தெரியாம கேக்குறேன், பைத்தியமா நீ? ஆ, இல்ல பைத்தியமா நீ கேக்குறேன். எந்தெந்த விஷயத்துல விளையாடணும்னு உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல? அவங்களும் பேஷண்ட் தானே, அவங்களுக்கும் உடம்பு முடியாம தானே இருக்கு. அப்ப அந்த நேரத்துல நீ தானே அனு பாத்துக்கணும் அவங்கள. அவங்க சாப்பிடாம டேப்லெட் போடாம இருக்காங்க உனக்காண்டி. நீ என்னன்னா சின்ன விஷயம் அதுக்காண்டி பிடிவாதத்துக்குன்னு டேப்லெட் போடாம, எனக்கு உன்னை பார்த்தாலே டென்ஷன் ஆகுது அனு. கைய விடு, விடுன்னு சொன்ன, விட்ரி.
ரகு, இனிமே கரெக்டா சாப்பிடுவேன்.
நீ சாப்பிடு சாப்பிடாம போ, அதை பத்தி தான் உனக்கு எந்த அக்கறையும் இல்லையே. அப்புறம் என்ன, எத்தனை வாட்டி சொன்னாலும் நீ கேட்க போறது இல்ல. காலையில தெளிவா சொல்லிட்டு போறேன், கரெக்டா சாப்பிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. நீ என்னன்னா இவங்க இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டு இவங்க இஷ்டத்துக்கு டேப்லெட் போடுவாங்க போல. மார்னிங் டேப்லெட் போடணும் அப்படின்னா அதுக்கான ரீசன் ஒண்ணு இருக்கும், சரியா? நாங்க ஒன்னும் சும்மா உங்களுக்கு சஜஷன் பண்ணல, மார்னிங் இந்த டேப்லெட்டை போடுங்க, நைட் இந்த டேப்லெட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணுவ, அப்படிதானே? ஆ, உனக்கு என்ன, உங்க அம்மா உன்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ரகு கல்யாணம் பண்ணிருக்க, இழிச்ச வாயன், என்ன சொன்னாலும் நம்புவான். நீ என்ன பேசினாலும் ஈன்னு இழிச்சுக்கிட்டு பின்னாடியே வருவான். அதனால என்ன வேணாலும் சொல்லி அவனை ஏமாத்தலாம்னு முடிவு பண்ணிட்ட.
ஏன் ரகு இப்படிலாம் பேசுறீங்க?
நீ அப்படிதான் நடந்துக்கிற, விடு கைய.